வெள்ளி பாத்திரங்க பளிச்சுன்னு துலங்கிறதுக்கு நீங்கள் சர்ஃபு பொடி, பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு, எலுமிச்சம்பழச்சாறு, கல்லுப்பு, நம்ம சாமி ப பாத்திரம் விளக்குற பொடி அல்லது சபீனா பவுடர் எல்லாம் கலக்கி கொஞ்சம் சூடான வெந்நீரில் ஊற போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறம் ஸ்பாஞ்சு வச்சு நல்லா தேய்ங்க. தேய்ச்சி எடுக்கும்போது இந்த மாதிரி பளீருன்னு ஆயிரும். இன்னமும் பளீருன்னு ஆக்க நாம் என்ன செய்யலாம், திருநீரை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு டிஷ்யூ பேப்பரில் தொட்டுக்கிட்டு பளபளன்னு இன்னமும் தேய்ச்சோன்னா இன்னும் ஒயிட்டாக ஆகும். நீங்கள் வெள்ளி பாத்திரங்கள் வாங்குறதா இருந்தால் வெள்ளிக்கிழமைகளில் போய் வாங்குங்க. வீட்டில் நீங்கள் வெள்ளி புழங்குனா சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். தங்கம் போடுறது எதுக்குன்னா குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். தங்கம் வாங்கிறதுக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் போங்க. வெள்ளி ஜாமாங்க வாங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமைகளில் போங்க. போனால் பொருள் சேரும். தங்க நகை சேர்கிறதுக்கு நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் ஒரு ந ரெண்டு ஸ்பூன் உப்பை முடிச்சு போல் கட்டி போட்டு வச்சிங்கன்னா தங்க பொருள்கள் சேரும். விளக்கை வந்து செவ்வாய், புதன், வியாழன், ஞாயிறு கிழமைகளில் தேய்ச்சி எடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக விளக்கு தேய்க்கக்கூடாது. விளக்கு இந்த சாமி பாத்திரங்கள் தேய்ச்சிங்கன்னா, தேய்ச்சி கழுகுனா அவ்வளவு புண்ணியம். அதனால் உங்கள் குழந்தைகளுக்கும் கூட இந்த பூஜை சாமான்களை எல்லாம் தேய்க்கிறதுக்கு பழக்குங்க. சந்தன குங்குமம் பொட்டு விளக்குக்கு எட்டு பொட்டு வைக்கலாம். வச்சா ரொம்ப நல்லது. நாம் வெள்ளி பாத்திரங்கள் வீட்டில் புழங்குனா சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். அதனால தான் வீட்டில் நாம் வெள்ளி பாத்திரங்கள் புழங்கணும்னு சொல்கிறது. இதுபோல் பூஜை குறிப்புகளுக்கு நீங்கள் Famous Astro channel பாருங்கள். ஜாதக ரீதியான விஷயங்களுக்கும் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் எளிய பரிகாரங்கள்னு ரெண்டு லிஸ்ட்டு போட்டிருக்கேன். அதை படித்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் கிடைக்கும். இதுபோல் நீங்கள் வெள்ளி ஜாமான்களை தேய்ச்சி எடுத்து சுத்தமாக வைங்க. திரியை வந்து இளநீல நனைச்சி காய வச்சு போட்டிங்கன்னாக்கா உங்கள்